வான்மறை குர்ஆன் அழகிய முறையில் ஓதக்கூடிய இந்த சபையில் அனைவரும் செவிமடுத்து கேட்குமாறு தமிழ் தாய் உறவுகளை அனைவரும் தமிழ் தேசிய உறவுகளாகவும் தமிழனாக இருந்து உங்களுக்கு வழிமொழிகின்றேன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك وأخرجني مخرج صدق واجعلني واجعل لي من لدنك سلطانا نصيرا. وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. صدق الله العليم. قال نبينا صلى الله عليه وسلم الصدق ينجي والكذب يهلك. صدق رسول الله صلى الله عليه وسلم. இஸ்லாம் எங்கள் மார்க்கம், இன்பத் தமிழே எங்கள் வழிமுறைகள். தமிழ் தேசிய உறவுகளும் தமிழர்களாக கூடியிருக்கக்கூடிய உறவுகளும் ஈமான் ஒன்றாக இணைந்து விட்டால் ஈமான் உள் சீமான் என்பது உள்ளாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஈமானும் சீமானும் ஒன்றாக இணைகின்ற போதுதான் சமுதாயத்துக்கு எந்த விஷயங்களை எடுக்க வேண்டும் என்பது நாம் கொஞ்சம் காலம் தாழ்ந்தவர்களாகவே ஈமானுடையவர்கள் இன்று சீமானை நோக்கி நாம் முன்னோக்கி பயணிக்கின்றோம். இதுதான் உண்மை. ஏன்று சொன்னால் குர்ஆன் நமக்கு என்ன சொல்லுகிறது என்பதை பார்க்க வேண்டும்.
அசத்தியங்கள் என்று சொல்லக்கூடிய அரசாட்சியாளர்கள் எல்லாம் சீமான் என்ற போர்வில் நம்மளை நாடோடியாக நடுத்தருவில் நிற்கக்கூடிய ஒரு அவநிலைக்கு அவர்கள் கரம் பிடித்தவர்கள், அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள் ஈமானை இழந்த நிலையோடு நாம் இன்று நிற்கக்கூடிய ஒரு அவநிலைகள். இந்த அவநிலைகளுடைய திராவிடங்களை வேறு அறுப்பதற்கு ஈமானுடன் சீமான் என்ற தோழர்கள் இன்னைக்கு அணி அணியாகி உள்ளே இருக்கின்றார்கள். ஒரு குறுகிய சிந்தனையோடு நாம் இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் சொல்வதற்கு மன அழுத்தங்கள் தேவையில்லை. அசத்தியம் என்னைக்கும் இந்த உலகில் நிற்காது, சத்தியம் என்று நிலைக்கும். நீண்ட ஆயுளோடு இந்த சீமான் உடையவர்கள் நிலைத்திருந்தால் நம்முடைய அனைத்து காரியங்களுக்கும் அல்லாஹ் ஒரு தீர்வை எழுதுவதற்குத்தான் இந்த சீமானை போன்ற தோழர்கள் இன்னைக்கு ஈமானுடன் வந்து நிற்கின்றார்கள். அதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, ஆளுமை திறன் யார் சிறந்தவர்கள்? ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு காபாவை நிர்ணயம் செய்யக்கூடிய அபூஜஹில், உதைபா போன்றவர்கள் எல்லாம் மக்காவை நிர்ணயம் செய்தார்கள். ஒரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யுஸல்லிலில் காபத்தி, நான் இந்த திரு ஆலயத்தில் இரண்டு ரக்காயத்து தொழுது கொள்ள வேண்டும் என்பதாக நபிகள் பெருமானார் அழகாக கூறினார்கள். அந்த திராவிடர்கள் அபூஜஹில், உதைபா போன்றவர்கள் சொன்னார்கள், யா முஹம்மத், நீங்கள் இந்த கூட நாங்கள் உங்களை அனுமதிக்க மாட்டோம். நான் ஏன் இதை வரலாற்றை கோடிட்டு காட்டுகின்றேன் என்றால், இன்னைக்கு திராவிடர்கள் நம்மளை எப்படியெல்லாம் அடித்து நொறுக்கின்றார்கள் என்பதை இந்த வரலாறு இந்த இஸ்லாமிற்கு இது பொருந்தும் என்பதை நான் நினைவுபடுத்துகின்றேன். காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபாவை பார்த்த நிலையிலே புறமுதுகு காட்டாமல் ஒரு எல்லை வரை அழுததாக செல்கிறார்கள் வரலாறுகள். ஒரு கட்டத்தில் அல்லாஹ் மாற்றத்தை கொடுக்கின்றான். எவ்வளோ பெரிய ஆளுமை, அரசியல் சிந்தனை, எவ்வளோ பெரிய மக்களை தனது அன்பால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டமைப்பை அமைத்திருப்பார்கள். இந்த என்றால் நமக்கு அடையாளங்களாக காணல் நீராக திராவிடங்கள் இன்னைக்கு இருக்கிறது. ஆனால் நம்மளை நெஞ்சிலும் முதுகிலும் குத்தியவர்கள் தான் இந்த திராவிடர்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
நெஞ்சிலே ஈட்டிகளை தாங்குவோம்? எவ்வளவு நாளைக்கு நாம் முதுகிலே நாம் வலிகளை தாங்குவோம்? இதற்கு சரியான மருந்தும் சரியான அரணும் சரியான பாதையும் இது போன்ற இருக்கின்றார்களே இந்த சீமான் உடையவர் என்பது இந்த கூட்டம் அல்லாஹ் பொருந்திக் கொள்வார். சில அனைத்து பேச்சுகளை நாம் உள்வாங்கி இருக்கின்றோம். ஒருவரை முன்னால் வைத்து புகழுவது நோக்கமல்ல, அவருடைய ஆளுமை சிந்தனைகள், அவருடைய அறிவித்து வர வெண்மறையான கேள்விகளாக கேட்டுதான் இந்த இஸ்லாமிய சமுதாயம் நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறது. ஒன்றை சொல்லுகின்றேன் அருமையானவர்களே, இவர்களை பீ மொழிஞ்சிட்டோம். எந்த சுதந்திரத்தை ஒவ்வொரு இஸ்லாமியர்கள் முறையாக கெஜெட்ல நம்ம வாங்கியிருக்கோமா? நம்ம தலையெழுத்து வருகின்ற போது நம்மளை தீவிரவாதி இன்னைக்கு சொல்லி வாசிகள் எல்லாத்தையும் நான் விடுதலை செஞ்சிருந்தாரு. செஞ்சிட்டாரா? செஞ்சிட்டாரா? அப்ப இதுதான், இப்படித்தான் நெஞ்சில குத்துவாங்க. இஸ்லாமியர்கள் ஏமாந்தது போதும், இனிமேல் ஏமாறாமல் இருப்பதற்கு ஈமானுடன் சீமான் என்ற ஒரு நபரை இறைவன் தேர்ந்தெடுத்திருக்கின்றான் என்றால் அந்த வழியிலே தேசிய உலமாக்கல் இன்னைக்கு பழனி பாபா சொல்லுவான், விதை விதைத்த வித்துகள் விழுதுகளாக இருந்தாலும் அந்த அடிப்படையில் இந்திய தேசிய அதே போன்று தமிழ் தேசிய உலமாக்கல் இவர்களோடு நாங்கள் பயணிக்கும் என்றால் நம் சமுதாயத்தை மேலே கொண்டு வருவதற்குண்டான முதல் விடயம் அதைத்தான் அல்லாஹ் சொல்கின்றான், குல்ஜா அல் ஹக் வஸஹக்கல் பாத்தில். நிச்சயம் ஒரு நாள் அசத்தியத்தினுடைய சத்தியத்தினுடைய கோட்பாடு சட்டசபையாக இருக்கட்டும், பார்லிமெண்டாக இருக்கட்டும், நிச்சயமாக அது ஓங்கி ஒளிந்து நிற்கும். அந்த சத்தியவான்களை அடையாளம் காணத்தான் இது போன்ற அமர்வு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். உறவுகளே, வாய்ப்புக்கு நன்றி கூறி நேரத்தினுடைய அருமை கருதி எனது நிறைவுகளை நிறைவு செய்கின்றேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ் உணர்வு, நாம் தமிழர் என்றும் உறுதுணையாக ஈமான் என்ற வலுவோடு சீமான் என்ற கரங்களை பிடித்து நாம் முன்னோக்கி பயணிப்பதற்கு இந்த கூட்டத்தை இறைவன் நிறைவு செய்து ஓங்க செய்வானாக. அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்து.